திமுக இளைஞர் மன்றம் ஒன்று ஆரம்பிச்சு அன்றைக்கு பொது வாழ்க்கைக்கு வந்தவர் 14 வயசுல. நாங்களும் தேடி தேடி பார்க்கிறோம், இது மாதிரி பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரா இருக்கிற தலைவர் யாருன்னா இருக்கிறாங்களான்னு பார்க்கிறோம். யாருமே இல்லை. இந்தியாவிலேயே 72 வயது நிறைந்த ஒரு தலைவர், 58 ஆண்டு காலம் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக இருக்கிற ஒரே தலைவர் நம்ம தலைவர் மட்டும்தான், வேற யாரும் இல்லை. ஒரு வருஷம் மிசால இருந்தார் இல்லையா? கலைஞர் புள்ளதான், மகன் தான். ஒரு வருஷம் மிசால் வந்தார். சிறைச்சாலை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினான்னு நீங்க எல்லாம் சின்ன தம்பிங்கெல்லாம் தெரியாது. அந்த காவலர்கள் போலீஸ்காரங்க அடிக்கிற போது அன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அண்ணன் சிட்டிபாபு அவர்கள் தடுக்கலன்னு சொன்னா அன்னைக்கே இவர் இறந்து போயிருப்பார். அடி வாங்கினா சிட்டிபாபு இறந்து போயிட்டார். இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள்லாம் தெரியாது, இவன் வாட்ஸ்அப் தான் பாத்துக்கிறானே தவிர வரலாறுலாம் தெரிஞ்சுக்கிறது கிடையாது. ஆக இன்னைக்கு மற்ற தலைவர்களை போல நம்ம தலைவர் இல்ல. இப்ப எடப்பாடி, நேற்று கூட கூட்டத்தில் சொன்ன எடப்பாடி பழனிசாமின்னு ஒரு தலைவர் இருக்காரு, அதிமுக தலைவர். கூவத்தூர்ல சசிகலா காலில் ஊந்து எழுந்துக்கும் போதுதான் இது மாதிரி ஆள் ஒரு ஆள் நாட்டுல இருக்கிறான்னு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு முன்னே யாரும் அவரை பத்தி தெரியுமா? அவங்கள திடீர் திடீர்னு வந்த தலைவர்கள், உருவாக்கப்பட்ட தலைவர்கள், தன்னுடைய தியாகத்தால், உழைப்பால், திறமையால் தானாக உருவெடுத்திருக்கிற ஒரே தலைவர் நம்ம தலைவர் தவிர இந்த நாட்டில் நீங்க யாரையும் அடையாளம் காட்ட முடியாது. கலைஞர் இறந்ததுக்கு அப்புறம் எல்லாம் முடிவு பண்ணிட்டான், திமுக ஓங்கி போச்சுறான். ரொம்ப ஜாலியா இருந்தானுங்க. திமுக கதை க்ளோஸ், எப்பாடா ஓஞ்சானடா. நம்ம தலைவர் தலைவருக்கு பிறகு தலைவராக பொறுப்பேற்றார். கலைஞருக்கு பிறகு இந்த இயக்கத்துடைய தலைவராக பொறுப்பேற்றதுக்கு பிறகு கம்பீரமாக கட்டுக்கோப்போடு இன்று வரை இந்த இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிற தலைவர் தான் நம்ம தலைவர். எந்த தேர்தலிலும் தோற்று போகாமல் வெற்றியை பெற்று பெறுகிற தலைவர் நம்ம தலைவர். 2019 நாடாளுமன்ற தேர்தல், தலைவர் உடம்பு சரியில்லை கலைஞருக்கு. இவர் ஊர் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து 39 இடத்துல ஜெயிச்சோம். போன வருஷம் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது, 40க்கு 40 இடத்துல ஜெயிச்சோம். 2021 சட்டமன்ற தேர்தல் வந்தது, ஆட்சி பிடிச்சோம். உள்ளாட்சி அமைப்புகள் தேர்தல் நடந்தது, 2 கட்டமா நடத்துறாங்க. 90% மேல உள்ளாட்சி அமைப்புகள்ல கீழே இருக்கிற ஊராட்சியிலிருந்து மாநகராட்சி வரை 90% பேர் நம்மால், நம்முடைய கூட்டணி கட்சி சேர்ந்தவங்க நம்மால ஆட்சி பொறுப்பில் இருக்கிறோம் உள்ளாட்சியில.